அனைவருக்கும் வணக்கம். நான் Nagalakshmi, வரலாற்று ஆய்வாளர் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவாளர். நற்றுணையாவது நம சிவாயமென ஓதி உள்ளம் தெளிந்தோருக்கு ஞானம் எனும் ஜோதியினை நல்குவார் இறைவன் என்பது அருள்வாக்கு, சிவன் வாக்கு. சிந்தையில் சிவம் இருந்தால் செயலில் சக்தி இருக்கும் என்பார். இறைவனும் மனிதனும் ஒன்றா என்று ஒரு கேள்வியை எழுப்பலாம். இறைவன் யார்? யார் அந்த இறைவன்? இறைவனுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றன என்கின்ற விவரம் தனை காணலாம். ஓம்காரம். இந்த ஓம்காரம் இல்லாமல் இவ்வுலகில்லை. இந்த ஓம்காரம் என்றால் என்ன? சப்தமும் வெளிச்சமும். இதனை பிரணவம் என்போம். பிரணவத்திலிருந்து தோன்றப்படுவதே பிறப்பு. பிறப்பின் அடிப்படை சப்தமும் வெளிச்சமும், ஒளியும் ஒளியும், கேட்பதும் பார்ப்பதும். இது ஒரு சப்தம் கொண்டு திகழும். இவை இரண்டும் ஒன்றாகும் போது மனித உயிர்கள், அதாவது ஜீவராசிகள் தோன்றப்படுகின்றன. ஓம்காரத்திலிருந்து, பரம்ஜோதியிலிருந்து, பரமாத்மாவிலிருந்து ஜோதிகள் வெளிப்படுகின்றன. அந்த ஜோதியானது பஞ்சபூத சக்தி கொண்டு பலவித ஆடைகளை தரித்து பூமியிலே ஜனிக்கிறது. ஈ முதல் எறும்பு வரை, ஆள் முதல் புல் வரை, அதாவது ஆழம் விழுது முதல் ஒரு அருகம்புல் வரை எத்தனை த தாவர இனங்கள் இருக்கின்றனவோ அத்தனையும் அந்த ஓம்காரத்திலிருந்தே தோன்றப்படுவையா தோன்றப்படுபவை ஆகும். இறைவனின்றி ஓம்காரமின்றி ஜீவராசிகள் இல்லை. அந்த இறைவனின் இறை சக்தியிலிருந்து வெளிப்படுவது தான் பல ஜீவராசிகள். ஒன்றில் இருந்து பிரிந்து பூமிக்கு வந்து வாழ்ந்து மடிந்து மீண்டும் இறைவனிடம் செல்ல வேண்டுமல்லவா? ஏன் அந்த ஜீவராசி மீண்டும் இறை சக்தியை போய் அடையாமல் போய்விடுகின்றன? மேலே இருந்து விழுகின்ற மழை துளியானது நன்னீராக விழுகிறது. பூமியில் விழுந்தவுடன் அது அசுத்தமடைகிறது. அதுபோலத்தான் பரமாத்மாவிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு ஆத்மாவானது பூமியிலே ஜனிக்கும் பொழுது மாயை என்கின்ற அசுத்தத்தை போர்வையாக கொண்டு மனம் என்கின்ற அந்த சொல்லானது, மனம்தான் மாயை. அந்த மாயை உட்கொள்வதால், ஆன்மா மனதை உட்கொள்வதால் அந்த ஆத்மா ஆன்மாவானது பரிசுத்தம் அடையாமல் போய்விடுகின்றன. அந்த ஆத்மாவை புனியமடைய செய்ய வேண்டும். அப்படி புனிய புனிதமடைய செய்ய வேண்டும் என்றால் ஒரு மனிதன் தவம் இருக்க வேண்டும். தவம் இருக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதன் கர்மயோகியாக வேண்டும். கர்மயோகியில் முழுமையடைந்தால்தான் ஞான யோகியாக மாற முடியும். இதை நான் சொல்லவில்லை, கீதாச்சாரம் கூறுகிறது. கர்மயோகி என்றால் என்ன? பூமியில் வாழ் மனிதர்கள் இல்லற வாழ்விலே ஈடுபட்டு மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து, நம் தேசத்திற்கு ஆற்ற வேண்டிய தொண்டினை செய்து, தனக்கென்று ஓர் நன்னிடத்தையே தேர்ந்தெடுத்து அதன் வழியே பயணம் செய்து கடமை தவறாமல் எத்தனை துன்பம் வந்த போதும் தர்ம சிந்தனையோடு செயல்பட்டு இறை வழிபாட்டினை கடைபிடித்து இறைவன் காட்டும் பாதையினை தேர்ந்தெடுத்து எவர் ஒருவர் செல்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஞான ஜோதி கிட்டும் என்பது பெரியவர்களின் வாக்காகும். சிவம் சித்தாகின்றான். மனித மனதிலே சிவமானவர் சித்தாக மாறுகிறார். சித்தம் மனதிற் குடிகொண்டால் பித்தாகிறது. சிவசிவா என்று ஒவ்வொரு இடமும் தேடி அலைய வேண்டியதாகிறது, சிவம் எங்கே இருக்கின்றார் என்று. இது ஒரு மாயாஜாலம். சிவனை நம்முள் வைத்துக்கொண்டு நாம் வெளியில் தேடுகின்றோம். சிவம் என்பவர் அறிவாகும். அறிவினில் மறைந்திருக்கின்ற அந்த ஈசனை காணாது நாம் அனுபவம் என்கின்ற ஆசானை கொண்டு அறிவை தேடுகின்றோம். நேரடியாக அறிவு நமக்கு கிட்டுமாகில் ஒரு குரு வேண்டும். அக்குருவே எடுத்து கூறினாலும் அறிவானது நமக்கு விளங்காது. அனுபவம் என்கின்ற ஒரு ஒன்று இருந்தால் மட்டுமே அறிவென் அறிவென்னும் ஜோதி சுடர் நம்மளிருந்து வெளிப்படும். அந்த அனுபவம் அனுபவப்படுவதற்காக அந்த அனுபவம் படுவதற்காக பல காலங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிற வேண்டி வேண்டியிருக்கிறது மனிதர்களின் வாழ்விலே. ஒருவர் சொல்வ சொன்னவுடன் ஒரு சொல்லில் உள்ள அர்த்தங்களை சில நேரம் புரிந்து கொள்ளலாம், சில நேரம் புரியாமல் இருக்கலாம். அதை அனுபவமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தன் காலிலே முள் குத்தினால்தான் அதன் வலியும் நோவும் தெரியும் என்பார் போல் நம் வாழ்விலே ஏற்படுகின்ற இன்ப துன்ப மாற்றங்களை கண்டறிந்து அதனை அனுபவமாக ஏற்று அதனை மதியில் கொண்டு செலுத்தி அதனை புத்தியாக்கி புத்தியில் தோன்றும் அறிவை கொண்டு நாம் செயல்படும் பொழுது நாம் ஞான யோகியாக மாறுபடுகின்றோம். இதுதான் கர்மயோகி ஞான யோகி என்பது விளக்கமாகும் என்று சொல்லப்படுகிறது. எடுத்த எடுப்பிலேயே ஒருவன் பிறப்பிலேயே அறிவுடையவனாக தோன்றுகின்றான் என்றால் அந்த அறிவானது முழுமை அடைவதில்லை. வளரும் காலத்திலே ஒரு சிறு குழந்தை பிறக்கும் பொழுதே அறிவுடனே வளர்கிறது என்றால் முழுமை கொண்ட அனுபவமில்லாத அறிவானது ஒரு நீர்த்தேக்கத்திலே வழுக்கி விழுவது போன்றதாகிவிடும். முழுமை பெற்ற அறிவு தான் ஞான யோகியாக மாற்ற கடமைப்படுகிறது. சித்தாந்தம், வேதாந்தம், கல்வி அறிவு, கணக்கீடல், அறிவு அறிவாற்றல், கடமையாற்றுதல், குடும்பத்திற்கு செய்கின்ற நற்காரியங்கள், தீய காரியங்கள், நல்ல பழக்கம், தீய பழக்கம் அனைத்திலும் கலவையாக கலந்து ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டத்திலே தன்னுடைய புத்தி தெளிவு பெறும் பொழுது நாம் செல்கின்ற பாதையானது தவறானது என்று தன்னுடைய புத்திக்கு எட்டி எட்டும் பொழுது அந்த புத்தியிலே தோன்றுகின்ற பகுத்தறிவு நமக்கு வலியுறுத்துகிறது. நீ செல்கின்ற பாதை தவறானது, மீண்டும் நல்பாதைக்கு திருந்துவிடு என்று எச்சரிக்கிறது. அதை நாம் சில நேரங்களில் கேட்போம், சில நேரங்களில் கேட்பதில்லை. அந்த குரல் தான், அந்த புத்தி சொல்கின்ற அந்த குரல் தான் இறைவனின் அருள்வாக்காகும். அதனை ஏற்று நாம் நல்வழியின் பயணம் செய்தோமானால் நம்முள் மறைந்திருக்கின்ற ஞான ஜோதி வெளிப்படும். ஞான ஜோதிக்குள் மறைந்திருக்கின்ற யோகமாயா வெளிப்படுவாள். இந்த யோகமாயா யார்? அவளே அன்னை ஆதிபராசக்தி ஆவாள். இந்த உலகத்தை காப்பவள், உலகத்தை படைப்பவள், நம்முள் செயலாற்றுகின்றவள், நம்மை பெற்றெடுத்தவள், நம்மை பாதுகாப்பவள், இந்த பூமி எனும் கருவறைக்குள்ளே நம்மை சுமந்து கொண்டிருக்கின்றவளே மகாசக்தி ஆவாள். அதனை நாம் பூமி தாய் என்கின்றோம். அவளே மகாசக்தி யோகமாயாவாள். அவளை காளி என்றும் அழைக்கின்றோம். அதர்மங்களை எதிர்க்கின்ற மகாசக்தி காளியாகவும் பாரத மாதாவாகவும் தோற்றம் தருகின்றார். ஒரு தெய்வத்தை நாம் எந்த கண்ணோட்டில் கண்ணோட்டத்தில் பார்க்கின்றோமோ அதன் வடிவாகவே அத்தெய்வமானது நமக்கு காட்சியளிக்கின்றது. ஒரு சில காளி தெய்வத்தை, காளி மாதாவை, பத்ரகாளியை, வனக்காளியை, வனதுர்க்கையை, மகா காளியாக அவளை வணங்கும் பொழுது தன்னுள் இருக்கின்ற துர்சக்தியை அப்புறப்படுத்தி விடு தாயே என்று தான் வணங்க வேண்டுமே தவிர, தாயே நீ என்னை ஆட்கொண்டு என்னை பலமிக்கவளாக மாற்றுவாய், என்னுள் நீ அமர்ந்து கொண்டு செயலாற்றுவாய், நல்வழிப்படுத்துவாய் என்று வேண்டலாமே தவிர, அந்த காளி மாதாவை தன்னுள் அடக்கி தனக்கு அடிமையாக்கி தன் மாய புத்தியை கொண்டு மகாசக்தியை அடக்கி ஆள வேண்டும் என்று எண்ணம் கொண்டோமானால் அவர்கள் தீய சக்திக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். தெய்வ சக்தியை தம்வசப்படுத்தி கொண்டு மந்திர மாந்திரீகத்திலே ஈடுபட்டு பிறரை தம்வசப்படுத்துவதும் பிறரை துன்பத்திற்குள்ளாக்குவதும் ஒரு அதர்ம செயலிலே ஈடுபடுகின்ற மகா காளியாக தெய்வத்தை நாம் மாற்ற நினைத்தோமானால் நம் வாழ்வு அழிவை நோக்கியே செல்லும். நம்முடைய ஆன்மாவானது உன்னத நிலையை அடையாது. நம்முடைய ஆன்மா ஓங்காரத்தில் வெளிப்பட்டு பூமியிலே பிறப்பெடுத்து பிறவி எனும் பிணி கொண்டு ஆடை என்கின்ற உடலை தரித்து வாழத் தொடங்குகிறது. ஒரு ஆன்மாவானது தனக்கென்று ஒரு மேனியை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. அந்த மேனிக்குள்ளே அனைத்து சக்தியையும் உள்ளடக்குகிறது. அந்த சக்திக்குள்ளே எழுகின்ற மாயை மோகமாயை எழுகின்றது. அந்த மோகமாயை மனிதனை ஆட்கொள்கிறது. ஆசை எனும் வித்தை விதைக்கின்றது. ஆசை இல்லை என்றால் மானுடர் வாழ்வேது, உயிரினங்களின் வாழ்வேது, இனப்பெருக்கம் ஏது? அதனால் இறைவன் நல்லதையும் படைக்கின்றார், தீயதையும் தீய சக்தியையும் படைக்கின்றார். நல்ல சக்தி என்பது யோகமாயா, தீய சக்தி என்பது மோகமாயை. இதில் இரண்டையும் கண்டறிந்து நம்முள் இருக்கின்ற பகுத்தறிவை கொண்டு புத்தி எனும் ஆசானை வணங்கி இந்த மோக மாயையை வெற்றி கொண்டு யோக மாயையை நாம் கையாண்டால் நம் மனதிற்குள் ஈசன் எனும் சிவம் வந்து அமர்ந்திடுவார். அந்த சிவனை அமர்த்தி ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்ல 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 நம் தேகத்தில் இருக்கின்ற அந்த ஆசை எனும் மோக மாயை நம்மை விட்டு விலகிவிடுகின்றன. நம் உடலிலே தோன்றுகின்ற அந்த மோகமானது நம்மை விட்டு அகன்று விடுகின்றது. சிவ மந்திரம் நம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பஞ்சபூத சக்தியினை உள்நிறுத்துகிறது. அப்படி நிறுத்தும் பொழுது ஓம் மகாசக்தி நம்முள் தோன்றுகின்றாள். நம்முள் தவசக்தி தோன்றுகிறது. நெறிமுறையான வாழ்வுதனை பின்பற்ற மனம் மனம் அழைத்து செல்லப்படுகிறது. அப்படி சிவ மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய நம என்னும் சொல் அக்னியிலிருந்து முதன்மையாக தோன்றப்பட்டு காற்றில் கலந்து நீரில் கலந்து விண்ணிலும் மண்ணிலும் ஒன்றாகி இந்த மண்ணால் உருவாக்கப்பட்ட நம்முடைய மேனியிலே கலர்ந்து நான் கலந்து நம்முடைய மூச்சு சுவாசத்திலே உள்ளிழுக்கும் பொழுது அது ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துகிறது. பரிசுத்தப்படுத்தும் பொழுது நம்முடைய தேகம் சித்தி பெறுகிறது. சித்தி நம் தேகம் சித்தியாகும் பொழுது மனம் சுத்தமடைகிறது. பித்து பிடிக்கிறது சிவனின் மேல், சிவனை காண வேண்டும் என்று. அப்படி சிவனை காண வேண்டும் என்று மனம் ஏக்கம் கொள்ளும் பொழுது தான் இல்லறத்தை விட்டு, இல்லற வாழ்வை விட்டு, உலக இன்பத்தை விட்டு தவரிசிகளாக, தவ முனிவர்களாக மனிதர்கள் மாறிவிடுகின்றார்கள். நன்னெறியை கையாண்டு ஒருவர் செல்லும் பட்சத்திலே இறைவன் தாமே முன்னின்று வழிகாட்டுவதாக ஐதீகம். ஒரு மனிதன் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கின்றானோ அப்பாதை வழியாகவே அவன் செல்ல தொடங்குகின்றான். நாம் செல்கின்ற பாதை ஒரு தவறான பாதையிலே அடி அடியை மாற்றி வைத்துவிட்டோம் என்றால் நம் புத்திக்கு அது தவறு என்று எண்ணும் பொழுது அதிலிருந்து திருத்தி நாம் நேரான பாதையில் நடைபயில வேண்டும் என்பதே ஆன்மீக தத்துவம். தவறு செய்யாத மனிதர் எவர் உண்டு? ராமனாயினும் சீதையாயினும் தவறுகள் இழைத்து இழைக்கத்தான் செய்திருக்கின்றார்கள். தவறு குற்றம் என்று ஒவ்வொரு மனிதரிடம் கண்டறிய வேண்டுமாயினும் ஆயிரம் ஆயிரம் தவறுகளும் குற்றங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஒரு மனிதனிடம் இருக்கின்ற தவறுகளையும் குற்றத்தையும் கையில் எடுத்துக் கொள்ளாமல் அவனிடம் இருக்கின்ற நல்ல எண்ணங்களையும் நல்ல நோக்கத்தையும் நல்ல செயல்பாட்டையும் நாம் கண்டறிந்து அவனை நல்வழிப்படுத்த ஒரு குரு தோன்றுவாராகில் இவ்வையகம் அவர்கள் கையில் தான் நிலைநிறுத்தி நிலைநிறுத்தப்படும். அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த ஞான மார்க்கமானது யோகியாக மாறி தவரிசியாக மாறி இவ்வுலகிற்கு நன்மையினை பயக்கக்கூடிய நல்லதோர் வாழ்வினை அந்த மானுடர்கள் நமக்கு நல்வு நன் அந்த மானுடர்கள் நமக்கு அளிப்பார்கள் என்பதை நம்பிக்கை வைக்க வேண்டியிருக்கிறது.
அனைவர் மனதிற்குள்ளும் நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் கலந்துதான் இருக்கின்றன. எண்ண ஓட்டங்கள் எந்த நேரத்தில் எப்படி ஓடும் என்பது எவரும் அறியார். காலத்திற்கு ஏற்றாற்போல் சூழ சூழலுக்கு ஏற்றாற்போல் எண்ணங்கள் மாற்றம் கொண்டு தான் இருக்கின்றன. இப்படி வாழும் மனிதர்களின் வாழ்விலே ஞானம் எனும் ஜோதி எவ்வாறு பெறுவது? கண்ணன் கீதையில் சொல்கின்றார், அர்ஜுனா, நீ முதன்மையாக கர்மயோகியாக மாறு, பின் ஞான யோகியாக மாறலாம். கர்மயோகியாக மாறினால் மிக எளிது. அதனை நீ வெற்றி பெற்று விட்டால் ஞான யோகியாக மிக எளிதாக அடைந்து விடலாம், மாறிவிடலாம் என்று சொல்கின்றார். இதன் பொருள் என்ன என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால், கர்மயோகி என்பது பாவம் புண்ணியம் இவை இரண்டுமே கலந்ததே கர்மா என்று சொல்லப்படுகிறது. நாம் பாவம் என்று எதை சொல்கின்றோம், இல்லை புண்ணியம் என்று எதை சொல்கின்றோம் என்று ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் நாம் சற்று தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற ஒரு தொழிலுக்காக ஒருவரிடம் பணிக்கு செய்கின்றோம், பணி வேலை செய்ய செல்கின்றோம், அவர்களிடம் வேலை செய்கின்றோம். அது பாவமா புண்ணியமா என்று எடுத்துக்கொண்டால், ஒருவருக்கு பணி செய்யும் பொழுது ஏவலாளியாகவோ முதலாளியாகவோ நாம் ஏதேனும் ஒரு காரியத்தை நாம் செய்யும் பொழுது அங்கே அது புண்ணிய கர்மாக்களாக மாறுபடுகின்றன. அந்த புண்ணியத்தை அந்த வேலையை செய்து முடித்த பின் நாம் சன்மானம் பெறுகின்றோம் அல்லவா? சம்பளம் என்கின்ற சன்மா சன்மானம் நாம் பெறும் பொழுது அது பாவமாக மாறுகிறது. நாம் புண்ணியமாக செய்து கொண்டிருந்தால் மனிதர்களின் வாழ்வாதாரம் என்ன? வேலை செய்வது புண்ணியம், வேலைக்கேற்ற ஊதியம் பெறுவது பாவம். இதை இரண்டையுமே மனிதன் செய்தாக வேண்டும். அதுதான் கர்மா, பாவம் புண்ணியம். வேலையை மட்டும் செய்துவிட்டு ஊதியம் பெறாமல் நாம் திரும்பிவிட்டால் நம்முடைய இல்லற வாழ்க்கை என்னாவது? மனைவி மக்களுக்கு அவர்களுக்கு உணவருந்துவதற்கு பொருள் தேவைப்படுகிறது. அப்படி என்றால் என்ன செய்வது? பா புண்ணியத்தை மட்டும் நாம் செய்து கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய வயிறு உணவருந்தாமல் இருக்குமா? உண்ணாமல் உறங்காமல் இருக்குமா? அப்படி என்றால் ஒரு தொழிலை செய்கின்றோம் என்றால் அந்த தொழிலுக்கேற்ற சம்பளத்தை நாம் பெற்றுக்கொண்டு வருகின்றோம். பிறருக்கு கொடுக்கும் பொழுது அது புண்ணியமாகிறது, பிறரிடம் வாங்கும் பொழுது அது பாவமாகிறது. இதைத்தான் கிருஷ்ணர் மறைமுகமாக கர்மயோகி என்றார். நீ முதன்மையாக கர்மயோகியாக மாறு அர்ஜுனா. ஒருவருக்கு கொடுக்கவும் பழக வேண்டும், பிறரிடம் பெறவும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வாதாரங்கள் பல அர்த்தங்கள் இருக்கின்றன. நான் சுருக்கமாக ஒரு விதத்தை மட்டுமே நான் தங்களிடம் சொல்லி வருகின்றேன். நாம் வேலை செய்யும் பொழுது, நாம் ஒருவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது அந்த செய்கின்ற வேலையானது பிறருக்கு பணிந்து செய்கின்றோம், அது புண்ணியத்தை சார்ந்ததாகும். நாம் செய்கின்ற வேலைகளுக்கெல்லாம் கூலி பெறும் பொழுது, சம்பளம் பெறும் பொழுது, பணம் பெறும் பொழுது, செல்வத்தை பெறும் பொழுது அது பாவமாகின்றன.
இதுவே கர்மாக்கள் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இதில் தனியாக பிரித்து பார்க்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சிய செயல்களை நாம் செய்து வரும் பொழுது அதுவே அதிகப்படியான அதர்மமாகின்றது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேலையும் வேலையிற்கு வேலை செய்தார்க்கு தகுந்தாற்போல் கூலியும் பெறுவதே உத்தமமான செயல் என்று கண்ணன் கூறுகிறார் கீதையில். கீதாச்சாரத்தை நாம் முழுவதுமாக படிக்க வேண்டுமென்றால் நம்முடைய ஒரு பிறவி போதாது. ஏனென்றால் நமக்கு கிடைத்த பகுதி கால் பகுதி தான் கிடைத்திருக்கின்றன, முக்கால் பகுதி அது அழிந்துவிட்டன. கீதாச்சாரம் ஒவ்வொரு எழுத்துக்களிலுமே மனிதர்களின் ஆச்சார வார்த்தைகள், மனிதனின் இறப்பு முதல் பிறப்பு வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை மாறி மாறி அதில் கலந்து உரையாடல்கள் நிறையவே இருக்கின்றன. இதனை கதாபாத்திரங்களாக பஞ்சபாண்டவர்களையும் கௌரவர்களையும் முன்னிறுத்தி கண்ணன் கீதாச்சாரத்தை எடுத்துரைத்திருப்பார். இவை அனைத்தையுமே நாம் உட்கொள்ள வேண்டும் என்றால், நம்மால் மதியிலே கொண்டு செலுத்தி புத்தியிலே வெளிப்படுத்த வேண்டுமென்றால் இயலாத காரியமாகும். ஒரு சிலவைகளை மட்டுமே நாம் கருத்தில் கொண்டு அந்த கேள்விக்கேற்ற விடையினை மக்களுக்கு எடுத்து கூறலாம். அது ஞானியாக இருந் ஞானியாக இருந்தாலும் சரி, மேதையாக இருந்தாலும், பண்டிதர்களாக இருந்தாலும் அனைத்தையுமே நம்முள் உட்கொண்டு அதை சொல்லி வர இயலாது. அப்படி என்றால் இந்த கீதத்தை கீதாச்சாரத்தை என்ன செய்ய வேண்டும்? கீதையை நேசிக்க வேண்டும். கீதையின் மேல் காதல் கொள்ள வேண்டும். எப்படி என்றால், கீதையை ஒரு நூலாக பார்க்காமல் பாயசமாக அப்படியே நாம் பருகிவிட வேண்டும். அதை படிக்கக்கூடாது. ஒவ்வொன்றாக தேடி தேடி நாம் படித்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்நாட்கள் வீணாகுமே தவிர நம்முள் ஞானம் எனும் ஜோதி ஒழிக்காது. அப்படி என்றால் அந்த பாயசமாக்கி நம்முள் அருந்துகின்ற அந்த ஜீவாத்மா அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பரமாத்மா நம்முள் தோன்றி கண்ணனாக அமர்ந்து நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கும் நாம் சொல்கின்ற சொல்லுக்கும் செயலுக்கும் அவரை பதிலளித்து கொண்டிருப்பார். நம்முள் தோன்றிக் கொண்டே இருப்பார். நாவில் அமர்ந்து சரஸ்வதியானவள் சொல்லாற்றல் கொண்டு நம்முள் அமர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பார். இதைத்தான் கீதை என்பது. கண்ணன் அன்று சொல்லி வந்த பொழுது பாரத போரிலே நின்று கொண்டு, போர்க்களத்தில் நின்று கொண்டு செல் சொல்லி அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி அவருக்குள் இருந்து தோன்றியது? அவருக்குள் மறைந்திருக்கின்ற பரமாத்மா அவருக்குள் அமர்ந்து கீதாச்சாரத்தை, மானிட வாழ்வினை, போர்க்களத்தில் நடக்கின்ற விவரங்களை, மனித வாழ்வில் நடக்கின்ற சரித்திரத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார். கர்மயோகியாகவும் ஞான யோகியாகவும் கண்ணன் மாறியிருந்தார். பரமாத்மா ஜோதியாக வெளிப்பட்டு கொண்டிருந்தார். அவருடைய அனுபவ வார்த்தைகள் ஞான வார்த்தைகளாக வெளிப்பட்டன. அவர்கள் மந்திரம் செய்தோ தவம் செய்தோ யோகியாக மாறியோ அவர் எதையும் செய்யவில்லை, எதுவுமே செய்யவில்லை. கண்ணன் சொல்லிக்கொண்டு மட்டுமே இருந்தார். காரணம், அவருடைய அனுபவ வார்த்தைகள் புத்தியில் செலுத்தப்பட்டு கர்மாக்களை விட்டு அகன்று ஞானயோ கர்மயோகியாக இருந்து மாறி ஞானயோகியாக மாறி அவர் அமர்ந்து சொன்னதால் அவருக்குள் எழுகின்ற அமுத மொழிகளே நமக்கு தருகின்ற கீதையாகும்.
எப்படி அவ்வளவு துளி தெள்ளி தெளிவாக துல்லிதமாக அர்ஜுனனுக்கு அவ்வப்போது அதற்கேற்றாற்போல் கேள்விக்கேற்ற பொருளினை அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். கண்ணனு கண்ணன் பரமாத்மாவாக மாறியதால் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். கண்ணனுடைய அந்த ஆத்மாவை பரமாத்மா ஜோதியில் ஒன்றி கொண்டதால் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார் கீதாச்சாரத்தை. எந்த ஒரு சொல்லும் கல்வியின் மூலமே வெளிப்படுகின்றன. அந்த கல்வி எத்தகைய கல்வியாக இருந்தாலும், பலவித கல்வியாக இருந்தாலும், அவை அனைத்தும் ஒன்றிணையும் பொழுது, பரமாத்மாவிடம் ஒன்றிணையும் பொழுது, ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாக இணைந்து அனுபவம் என்கின்ற ஞான ஜோதி வெளிப்பட்டு, ஓம்காரம் என்கின்ற சப்தம் நம்முள் வெளிப்பட்டு இந்த நியதிகளை ஞான மொழியாக வெளிக்கொணர்ந்து காட்ட உதவுகின்றது. இதுதான் கண்ணன் அன்று சொல்லி வந்த கீதையாகும். வடமொழியிலே கீதாச்சாரத்தை தாகி என்று சொல்வார்கள். தாகி என்றால் தியாகம் என பொருள் என கூறப்படுகிறது. அதை நாம் தமிழிலே கீதா என்று சொல்கின்றோம். தாகி எனும் சொல் கீதா என்று மாற்றப்படுகிறது. அதை கீதை என்று அதனை உள்ளடக்கம் கொண்டு நாம் கீதை என்று சொல்கின்றோம். நாம் எப்பொழுதும் நாம் கற்கின்ற நூலை, நாம் பாடம் கற்கின்ற நல் நூல்களை, நான் நல்ல நூல்களை மட்டும் சொல்கின்றேன். பல நூல்கள் வருகின்றன. ஆசையை தூண்டி விடும்படியான பல ஆசிரியர், ஒரு சில எழுத்தாளர்கள் ஆசையை தூண்டு விடும்படியாக மக்களுக்கு நல்வழி காட்டாதவர்களும் இருக்கின்றார்கள் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல. அப்படிப்பட்ட நூல்களை எல்லாம் ஒருபோதும் தயவு செய்து கையில் கூட தொடாதீர்கள். நம்முடைய மனித வாழ்வானது மிகவும் புனிதமானது. எண்ணங்கள் அதில் அரசனாவான். நம்முடைய எண்ணம் தான் நம்முடைய அரசன். அந்த அரசன் சரியான பாதையிலே நம்மை வழிநடத்தி, புத்தியை கொண்டு வழிநடத்தி கொண்டு சென்றால் ஒழிய நம்முடைய இல்லமும் இல்லறமும் இல்லற தர்மமும் மனு தர்மமும் சிறப்பு பெறாது என்று ஆன்றோர்கள் சான்று கூறுவார்கள். நற்செயலாற்றல், நல்லொழுக்கம், நற்குணங்கள் அனைவரிடமும் இருக்கின்றன. சமுதாயமும் சமுதாய மாற்றங்களும் சூழ்நிலைகளும் நாம் ஒவ்வொருவரையும் ஒரு கட்டாயத்தின் கீழ்ப்படிய செய்து, ஒரு கட்டாயத்தின் அடிப்படையிலே தவறிலக்கு தவறு தவறான பாதைகளை கொண்டு செலுத்தப்பட்டு கோபம் என்கின்ற அசுரனை உட்கொள்ள செய்து நம்மை மேன்மேலும் தவறான பாதைக்கு இழுத்துச் செல்கின்றன. இது தவறில்லை. ஏனென்றால் இது மானுடர் வாழ்விலே அன்றாடம் நடக்கின்ற ஒரு சகஜமான நிலையாகும். நாம் இதிலிருந்து விடுபட்டு மேன்மையடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்குரிய வயது கால வரைகள் இருக்கின்றனவா என்று பார்த்தால், ஒரு சில ஆன்மாக்கள் குழந்தை வயதிலிருந்தே அமுதப்பாலை ருசிக்கின்றன, ஞானம் எனும் ஜோதியினை அருள்கின்றன. இப்படி பல மகான்கள் சிறு வயதிலிருந்தே இல்லற வாழ்விலே ஈடுபடாமல் உலக இன்பத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக தொண்டேற்று பல ஞான மார்க்கத்தை சென்றடைந்து பலருக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்து அதை பூமியிலே நிலைநிறுத்தி நூலாக்கம் செய்து மக்களிடையே பரவலாக பரவி கிடக்கின்றன.
நாம் அதையெல்லாம் தேடுவதில்லை. நம்முடைய சுக போக போகங்கள், நம்முடைய சுப நம்முடைய சுகமானது எங்கே கிடைக்கின்றன என்று தான் இளம் வயதிலே நம்முடைய ஆற்றல் தேடத் தொடங்குகின்றன. சுகம் என்பது என்ன? இன்பமா? அல்ல, அது துன்பம். சுகம் என்பது நம் மேனிக்கு கிடைப்பதா? நம் தேகத்திற்கு கிடைப்பதா சுகம்? அல்லது மன மனதிற்கு நம்முடைய மனதிற்கு கிடைப்பது சுகமா என்று நாம் கண்ணன் சொன்ன கீதையிலே தேடி பார்த்தோமானால் அவன் கூறுகின்றான், கண்ணன் சொன்ன அமுத மொழிகள் நம் வாழ்விற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றன, வழிகாட்டாக இருக்கின்றன. தயவு செய்து சொல்கின்றேன், கீதையை படியுங்கள். கண்ணனை கடவுளாக பார்க்காதீர்கள், உங்களில் நண்பனாக பாருங்கள். உங்களுக்குள் அமர்ந்து நல் வழிகாட்டியாக வருவார். நான் கற்றறிந்த விஷயங்கள் ஒரு சு ஒரு துளிதான். அதில் அடங்கியிருக்கின்ற விஷயங்கள் ஏராளம். எத்தனையோ மகான்கள் கீதாச்சாரத்தை எடுத்து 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 சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் அதனை நம்மால் உட்கொள்ள முடியாது. அவர்கள் பசிக்கு அவர்கள் உண்கின்றார்கள். கீதாச்சாரத்தை எடுத்து அவரவர் மூளைக்கு தீனி கொடுக்கின்றார்கள், அவரவர் பக்திக்கு அடையாளம் கொடுக்கின்றார்கள். அது பிறருக்கு உபயோகப்படாது. இது சத்தியமான வார்த்தை நான் சொல்வது. நம் பசிக்கு நாமே உணவெடுத்து வைத்து நம் உணவு பசியாறுவதற்கு உணவு உண்பது போல நம் கீதாச்சாரத்தை நம் மதிக்கு ஏற்றாற்போல் நாமே அதனை எடுத்து பருக வேண்டும் பாயசம் போல். கண்ணன் நம் மனதில் அமர்ந்து நண்பனாக காட்சி தருவார். அதற்கு முதன்மையாக சிவனை, சிவபெருமானை குருவாக ஏற்று நாம் வழிநடத்தல் வேண்டும். நமக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு குரு தேவை. எவ்விடம் செல்வது, எவ்விடம் கல்வி செல்வது? ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் பல குருமார்களை பார்க்கின்றோம், பல ஆசிரியர்களை பார்க்கின்றோம். பள்ளியில் சென்று மட்டும் பார்க்கின்றோம் என்று நான் சொல்லவில்லை. கல்லூரிக்கு சென்று மட்டும் ஒரு ஆசிரியரை அல்லது ஒரு குருவை, ஒரு மகானை பார்க்கின்றோம், கல்வி கற்பவர்களை என்று மட்டும் சொல்லவில்லை. அனைத்து துறைகளிலும் அனைத்து வேலைப்பாடுகளிலும் ஒவ்வொரு ஆசிரியரை, ஒவ்வொரு கற்பிப்பா கல்வி கற்பிப்பாரை அவரை குருவாக ஏற்று அனுதினமும் ஒரு குருவை நாம் சந்திக்கின்றோம். ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு செயல்பாடுகள் மாறுபடுகின்றன. அவை அனைத்தையும் நாம் கற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். எந்தெந்த விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டு இருக்கின்றோமோ அத்தனை விஷயங்களுமே நமக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் குருவாவார்கள். இருப்பினும் அனைத்துக்கும் மேலாக நம் சிந்தையிலே அமர்ந்து செயலாற்றும் சிவசங்கரனை நாம் குருவாக மனதில் ஏற்று கண்ணனை நாம் நண்பனாக ஏற்றுக்கொண்டோமானால் அந்த குருவானவர் நமக்கு தரும் பரீட்சையிலே நாம் வெற்றி பெறுவதற்காக கண்ணன் என்கின்ற நண்பன் நமக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்டுவார் என்பது என்னுடைய ஆழ்ந்த சிந்தனையில் தோன்றுகின்ற ஒரு நம்பிக்கை. கண்ணன் யார்? மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று நாம் சொல்கின்றோம்.
கண்ணன் பூமியிலே பிறந்தபோது யாதவர்கள் அனைவருமே சொன்னார்கள், அந்த மகாவிஷ்ணுவின் அவதாரமே இந்த கண்ணன் என்று. ஒரு சிலர் சொன்னார்கள், ஒரு சிலர் தூற்றினார்கள், இதனை ஏற்க மறுத்தார்கள். ஒரு சாதாரண மனிதனை ஒரு மகான் என்று எவ்வாறு கூறுவது? மகாவிஷ்ணு என்று சொல்வது. மகாவிஷ்ணு என்பவர் மிக பெரியவர், மிக பெரியவர். அவருடைய சக்தி அளப்பறாயது. அதனை அளந்து காட்ட முடியுமா? விண்ணையும் மண்ணையும் அளந்து காட்டி மக்களின் மனதில் நின்ற அந்த நின்ற சீர் நெடுமாறனை மகாவிஷ்ணுவை எவ்வாறு நாம் பூமியிலே பிறந்த இந்த சாதாரண கண்ணனை மகாவிஷ்ணு என்று சொல்வது என்றெல்லாம் அன்றைய காலகட்டத்திலே மனிதர்களின் மனமானது சமுதாயம் அக்காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. கடவுளாக பாகிக்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் ஏற்கவில்லை எவருக்கும். ஆயினும் கண்ணன் தன்னை மகாவிஷ்ணு அவதாரம் என்று எவரிடமும் சொல்லிக்கொள்ளவில்லை. தன்னை தன்னுடைய பிறவி யாதென்று கண்ணன் அறிவார். மகாவிஷ்ணுவிலிருந்து தோன்றப்பெற்ற ஜீவஜோதியே என்பதை கண்ணன் அறிவார். கண்ணன் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசியும் அந்த தெய்வ சக்தியிலிருந்து தோன்றப்பட்டது என்பது அனைவரும் அறிவர். ஆனால் கண்ணனை மட்டும் நாம் வணங்குகின்றோம் ஏன்? நம்மை போன்று சாதாரண தாயின் கருப்பையிலே உயிர்ப்பித்து மானுடராக பிறப்பெடுத்து கற்க வேண்டிய கல்வி முறைகளை கற்று தேர்ந்து இன்ப துன்ப போராட்டம் அனைத்திலும் சகஜ நிலையிலே கையாண்டு அனுபவம் என்கின்ற பேரமுதை அரு அருமருந்தாக ஏற்று வாழ்வினிலே பெரிய போராட்டங்களை சந்தித்து தன்னை காதலித்த பெண்களையும் தாம் காதித்த காதலித்த பெண்களையும் மனம் முடித்து மனைவி எட்டு பேரையும் பட்டரசி பட்டத்து அரசியாக்கி தனக்கென்று ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொண்டு துவாரகா என்று பெயர் சூட்டி கடலையே வேலியாக கொண்டு ஆட்சி புரிந்த அந்த கண்ணனின் மாய லீலைகளை பற்றி, மன்னன் ஆட்சியை பற்றி அனைவரும் அறிவர். இருப்பினும் ஒரு மன்னனை ஏன் கண்ணனை ஏன் கடவுளாக வணங்க வேண்டும்? அவர் செய்த சாகசங்கள் என்ன என்று ஆராயுமாகில், மானுடராக பிறப்பது அரிது. அப்படியே பிறந்தாலும் பெரிய சாதனைகள் புரிந்தாக வேண்டும். சா ஒரு சாதாரண மனிதனாக அல்லாமல் செய்ய முடியாத காரியங்களையும் செய்து காட்டும் பொழுது அந்த மனிதனானவன் கடவுளாக பாவிக்கப்படுகின்றான். அவனுக்குள் இருக்கின்ற ஒரு தெய்வீக சக்தி வெளிப்படுகிறது. அப்படி வெளிப்படுகின்ற அந்த தெய்வீக சக்தியே தெய்வமாகிறது. மனிதனுள் தோன்றுகின்ற அந்த தெய்வீக சக்தியே தெய்வமாகிறது. தெய்வமாக மாறியதால் கண்ணன் தெய்வம் என்று நாம் வணங்கப்படுகின்றோம். இப்படி மனிதனும் கடவுளாகலாம் என்கின்ற ஒரு நிலை எப்போது ஏற்படுகிறது என்று பார்ப்போமாகில், இன்ப துன்ப நிலையை கடந்து கடமையாற்றி வந்தால் அந்த கடமையிலே பல சோதனைகள் ஏற்படுமாகில் அவ்விடத்தில் உயிர்ப்பித்து போனாலும் உயிர் தெழுந்து வந்தாலும் இரண்டும் சமமாக நம்முடைய மனம் எப்போது கருத தொடங்குகின்றதோ அப்போது தெய்வீக சக்தி நம்முள் வெளிப்பட்டு நம்முடைய ஆன்மாவையும் நம்முடைய மேனியையும் பாதுகாத்து அடுத்த நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். ஞானம் என் ஞான மார்க்கத்தை நோக்கி ஞான யோகியாக நாம் மாற்றப்பட்டு வெளிப்படுகின்றோம். இதுவே ஞான யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஞான யோக சக்தியை கொண்டு தான் அர்ஜுனனுக்கு கண்ணன் அவன் கீதா உபச உபதேசம் எடுத்துரைத்தார். இதை முழுதை முழுதுமே நாம் படித்து பார்க்க வேண்டும் என்றால் நம் சிந்தையிலே வைத்துக்கொள்ள நிச்சயமாக முடியாது. அன்றாட வாழ்க்கையிலே நாம் வாழும் வாழ்க்கை போர்க்களமாக இருக்கின்றன. மனம் என்கின்ற போர்க்களத்திலே அன்றாடம் போர் போராடி கொண்டு தான் இருக்கின்றோம். இன்று இருக்கின்ற மனம் நாளை இருப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறுபடுகின்றன. அப்படிப்பட்ட மனதிலே எண்ணம் என்கின்ற ஆயுதத்தை கொண்டு, பகுத்தறிவு என்கின்ற மந்திரியை கொண்டு, புத்தி என்கின்ற ஆசானை முன்னிறுத்தி நாம் செயல்படுவோமாகில், நம் இதயத்திலே ஈசனுக்கிடம் அளித்தோம் என்றால் நம் செயல்பாடுகளில் சக்தி பிறக்கும் என்பது எம் என்னுடைய சத்தியமான ஒரு நம்பிக்கையாகும் என்பதனை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் நிறைவு செய்கின்றேன். சந்திப்போம் மீண்டும். நன்றி, வணக்கம்.